இன்றைய வேத வசனம் யோவான் எட்டு இருபத்தொன்பது. என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்றார். பிரியமானவர்களே, இயேசு சொல்லுகிறார், என்னை அனுப்பினவர் எப்பொழுதும் என்னுடன் இருக்கிறார். காரணம், அவர் பிதாவுக்கு பிரியமான காரியங்களை செய்கிறபடியால் ஒருபோதும் அவர் தனியாய் இருப்பதற்கு பிதா விடுவதில்லை. இன்று நீங்கள் கைவிடப்பட்ட நிலைமையில் இருப்பது போல் இருக்கிறீர்களா? கஷ்டமும் கவலையும் மாத்திரம் பார்க்கிறீர்களா? தனிமையாயிருப்பது போல உணர்கிறீர்களா? யாரும் உதவுவதற்கு இல்லை என்று புலம்புகிறீர்களா? இது எல்லாம் பிசாசனுடைய கிரியைகள். இன்று அநேகர் தனிமையாயிருக்கும் போது பிசாசினால் சோதனைக்குட்படுகிறார்கள். எப்படியென்றால், பிசாசானவன் தனிமையாயிருப்பவர்களை குறிவைப்பான். நீங்கள் தனிமையாயிருக்கும் போது வீணான சிந்தனைகளை கொண்டு வருவான், பொல்லாத எண்ணங்களை கொண்டு வருவான், இச்சைக்குரிய எண்ணங்களை கொண்டு வருவான், கெடு நினைப்பதற்குரிய எண்ணங்களை கொண்டு வருவான். இதன் மூலமாக தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்வதற்கு உங்களை தடுத்து விடுவான். வேதத்தில் ஏவாள் தனியாய் இருக்கும்போது பிசாசானவன் அவளை வஞ்சித்தான். ஆனால் தேவன் அவர்களை தனக்கு கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும், நன்மை தீமை என்னவென்று அவர்கள் அறிவதற்கு தன்னை சார்ந்திருக்க வேண்டும் என்று எண்ணினார். பிசாசானவனோ தந்திரமாய் ஏவாளின் தனிமையை பயன்படுத்தி அவளை அவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வைத்தான். அதே வேதத்தில் இயேசுவும் பிசாசினால் சோதனைக்குள்ளாகும்படி ஆவியானவரால் வனாந்திரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். நீங்கள் பார்ப்பீர்களானால் ஆவியானவரும் இயேசுவுடன் இருந்திருப்பார். இயேசுவை பரிசோதித்த பிசாசானவன் அவனை வணங்கும்படி இயேசுவிற்கு கட்டளையிட்டான். ஆனால் இயேசுவோ, அப்பாலே போ சாத்தானே என்று சொல்லி அவனை எதிர்த்து நின்றார். அவனுக்கு கீழ்ப்படிந்து அடிமையாகி போகவில்லை. இதில் நீங்கள் பார்ப்பீர்களானால் இயேசுவோடு பிதா இருந்தார். ஆனால் இயேசு பிசாசின் வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை. அவனை எதிர்த்து நிற்பதே தேவனுக்கு பிரியமாயிருக்கிறது.
ஆனால் பிதாவானவர் இயேசுவை தனிமையாய் விடவில்லை, எப்பொழுதும் கூட இருந்தார். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு சோதனை, நெருக்கடிகள், கவலைகள், தனிமைகள் என பார்த்து கொண்டிருக்கிறீர்களானால், நீங்கள் தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்யாதபடிக்கு பிசாசானவன் உங்களை கட்டி போடுகிறான். நீங்கள் நன்றாய் யோசிப்பீர்களானால், அவன் கொண்டு வருகிற எல்லா காரியங்களும் உங்களை அழிப்பதற்காகவே தான் இருக்கும். தேவனுக்கென்று நேரத்தை ஒதுக்குவோம், அவருக்கு பிரியமானதை செய்வோம் என்று நீங்கள் நினைக்கும்போது, இன்னும் சற்று நேரம் அவனுடைய பொல்லாத காரியங்களில் இருக்கும்படி உங்களை ஆட்கொள்வான். ஆகையால் இயேசு பிசாசானவனை எதிர்த்து நின்றது போல நீங்களும் அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடங்கள். இதுவே தேவனுக்கு பிரியமானது. இதை நீங்கள் செய்யும்போது ஒருபோதும் தேவன் உங்களை விட்டு விலகமாட்டார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.